வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுகவிற்கு 2 தொகுதிகளும், புதிய நீதிக் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு தலா ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அஇஅதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. மனுக்களை தாக்கல் செய்ய வரும் 27ஆம் தேதி கடைசி நாளாகும். அதற்கு மறுநாள் அவை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. மனுக்களை விலக்கிக் கொள்ள 30ஆம் தேதி கடைசி நாளாகும். வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 19ஆம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் 4ஆம் தேதியும் நடைபெறும். மக்களவைத் தேர்தலோடு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கான வேட்புமனு தாக்கலும் இன்று தொடங்கியது. இதற்கிடையே மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ இன்று அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை அரசியல் கட்சிகள் முழுமையாக பின்பற்றுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் இக்கூட்டத்தில் அறிவுறுத்தினார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களுக்கு எதிராக நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகள் குறித்த விவரங்களை விளம்பரமாக வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. செய்தித்தாள் மற்றும் ஊடகங்களில் வரையறுக்கப்பட்ட படிவங்களின் கீழ் 3 முறை விளம்பரம் செய்ய வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மாநிலம் முழுவதும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்படும் ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் 85 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் 45% பாதிப்புடன் கூடிய மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தபடியே வாக்களிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கான படிவங்களை தேர்தல் அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கு வழங்கி வருகின்றனர். தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது என்று சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
எனது பெயர் வடிவேல். சிவகங்கை சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்தவர். சிவகங்கை மாவட்டம் இந்திரா நகரில் வசித்து வருகிறேன். நான் ஒரு போலியோ பாதிப்பு மாற்றுத்திறனாளி. என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் வாக்குப்பதிவுக்கு சென்று ஓட்டு போடுவதே பெரிய இதாக இருந்த நிலைமையில் இன்று பாராளுமன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடியே வந்து ஓட்டு போடலாம் என்ற அறிவிப்பு கொண்டு வந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பெயர் சிவரஞ்சனி. சிவகங்கை தொகுதியில் கீழக்கண்டனி கிராமத்தில் நான் வசித்து வருகிறேன். 100% பார்வையற்றவர். ஓட்டு போட எனக்கு சிரமம் இருப்பதால் நான் ஓட்டு போட மிக சிரமப்பட்டேன். இப்பொழுது எனக்கு வீட்டிலே வந்து ஓட்டு போட உதவி கொடுக்க மிக்க நன்றி.
இந்நிலையில் இந்த தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதை ஆர்வத்துடன் எதிர்நோக்கியிருப்பதாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் தாரகேஸ்வரி. நான் திருச்செங்கோட்டில் படிச்சுட்ருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு ஓட்டு வந்து ஒரு பர்சனுக்கு வந்து ரொம்ப உரிமை. நம்ம உரிமையை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் எப்படி ஓட் பண்ணணும், சொசைட்டியில் ஒரு நல்ல பர்சனை சூஸ் பண்ணணும். அந்த பர்சனை சூஸ் பண்ணுறது அது நம்மளோட உரிமை. ஒவ்வொரு பர்சனும் அவங்களோட உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறதுனால எனக்கு ஹாப்பியாகவும் இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட உரிமையை வந்து விட்டு கொடுக்காதீங்க.
இதற்கிடையே மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை அரசியல் கட்சிகள் இறுதி செய்துள்ளன. அஇஅதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதற்கான ஒப்பந்தத்தில் இவ்விரு கட்சிகளும் இன்று கையெழுத்திட்டன. திருவள்ளூர், மத்திய சென்னை, கடலூர், விருதுநகர், தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளில் தேமுதிக போட்டியிடுகிறது. இந்த கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியும் எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல்லும் ஒதுக்கப்பட்டுள்ளன. பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுகவிற்கு 2 தொகுதிகளும், புதிய நீதி கட்சிக்கு 1 தொகுதியும், ஜான் பாண்டியன் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கும் தேவநாதன் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகத்திற்கும் தலா ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் புதிய நீதி கட்சி சார்பில் அதன் தலைவர் திரு ஏ.சி. சண்முகம் வேலூர் தொகுதியில் போட்டியிடுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெற்றது. காணொலி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மக்களவைத் தேர்தல் பணிகள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்று பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இதில் பிஜேபிக்கு மட்டும் 370க்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைக்கும் என்று குறிப்பிட்டார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக 5வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் நக்சலைட் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வன்முறை வெகுவாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறினார்.
விவசாயிகளின் நலனில் அக்கறையின்றி பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டுள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அக்கட்சி, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக மத்திய அரசு செயல்பட்டதாக குறை கூறியுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை வழங்குவதற்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனிமங்கள் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் கனிமங்கள் உற்பத்தி கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 5.9% அதிகரித்துள்ளதாக சுரங்கத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாவட்டச் செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 85 வயதிற்கு மேற்பட்டோரும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களும் வீட்டிலிருந்தே வாக்களிப்பதற்கான படிவத்தை மாவட்ட ஆட்சியர் திரு ஸ்ரவன்குமார் வழங்கி வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நாமக்கல் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தேர்தல் பார்வையாளர்களுடன் ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆலோசனை மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டத்திலும் மக்களவைத் தேர்தல் செலவின கண்காணிப்பாளர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் இன்று நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு பிரித்து அனுப்பும் பணிகள் ஆட்சியர் திரு கிரந்திகுமார் பாடி தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட 17 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை பறிமுதல் செய்தனர். தென்காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் உத்தமபாளையம் திருக்காளஹஸ்தீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-15, 15-21, 22-20 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கொஷிரோ மொருகுச்சியை வென்றார். சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-17, 21-18 என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் வாங் சூ வியை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பிரியா ஸ்ருதி இணையும் டானிஷா கிரஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. பெய்ரூட் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் தியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. லெபனானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை கியூபாவின் டேனியலே ஜார்ஜ் இணையை வென்றது. இதர காலிறுதி ஆட்டங்களில் ஆகாஷ் பொய்மந்தி இணையும் மனவ் தாக்கர் அர்ச்சனா இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன. ஆஸ்திரேலிய ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 11-9, 11-6, 11-3 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜோசப் ஒயிட்டை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுகவிற்கு 2 தொகுதிகளும் புதிய நீதிக்கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு தலா ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அஇஅதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.